ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களில் வழிபாடு பண்ணுறது சகல வித தோஷத்தையும் நீக்கும். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். ஆகஸ்ட் 11ஆம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்வது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் அன்னை மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான வாழ்க்கை சூழ்நிலையை தரும், சகலவித ஐஸ்வர்யங்களையும் தரும். 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது, கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திரபாக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன், நோய் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இந்த மாதிரியான சிரமத்தெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா கோகுலாஷ்டமி வழிபாடு செய்யும் போது அதிலெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷ தினங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நம்ம தெய்வ வழிபாடு மேற்கொள்வது ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை நமக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, எப்படி இருக்க போது சிம்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 12ல் சஞ்சரிக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு தேவையற்ற அலைச்சல், விரயம், இடமாற்றம், வெளியூர் பயணம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி இருக்காங்க. அப்போ வருமானம் தொடர்பான சிந்தனை, வருமானத்தை நோக்கி உங்களோட செயல்பாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். கல்வியில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் மேன்மையும் படிப்பில் வந்து கூடுதல் கவனமும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சுக்கிரன் ராசியிலே சஞ்சரிக்கிறாரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு. பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதார சம்பந்தப்பட்ட உயர்வு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். தொழிலில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் இருக்கும். தொழிலில் போட்டியை ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்குது. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலையில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அதாவது பிரச்சனைகள்னால் ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். செய்ய முடியாத அளவுக்கு வேலைகள் இருக்கலாம். அதெல்லாம் வந்து சமாளிக்கிற சக்தியும் ஆற்றலும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பல நன்மைகளை தரக்கூடிய நல்லது ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா 23, 24, 25 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் வந்து நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக சிம்ம ராசிக்கு நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.